Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் அஞ்சாவது வசனம் சொல்லுது பாருங்க. உங்கள் செவியை சாத்தி என்னிடத்துல வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அல்லேலூயா. என் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்துல வாருங்கள், கேளுங்கள். தேவனிடத்திலே இயேசுவினிடத்திலே வாருங்கள், உங்களுடைய காரியத்தை குறித்து கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. தாவீதை முன்குறித்து தாவீதை அழைத்து ராஜாவாய் ஆக்கின தேவன். அல்லேலூயா. அப்போ உங்களையும் கர்த்தர் இந்த ஸ்தானத்திலே உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். தேசத்திலே உங்களை உயர்த்தி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். ஆத்துமா பிழைக்கு பிழைப்பதற்கு தேவனிடத்திலே கேட்கணும். அல்லேலூயா. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை கர்த்தர் தாவீதுக்கு அருளின கிருபைகளை கொடுத்தார். அல்லேலூயா. தாலந்துகளை கொடுத்தார். அதே போல நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் உங்களை. கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் அவர் நித்திய உடன்படிக்கையாக நடத்துகிற தேவனாயிருக்கிறார். இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய், உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தமும் உன்னிடத்திற்கு ஓடி வரும். அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தரிடத்துல நீங்கள் கேட்டு அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அந்த வார்த்தையின்படி நடங்கள். கர்த்தரை கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க, அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் என்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.